உங்கள் Pottuvil Meenawan Thasleem. நாங்கள் கடலுக்கு செல்லும் காட்சிகளை நீங்கள் இங்கே காணலாம். மீனவர்கள் எவ்வாறு கடலுக்கு செல்கிறார்கள். உண்மையில் கடல் அலைகள் அதிகமாக வேலை செய்யும் காலங்களிலும் மீனவர்கள் இதனூடாக சம்பாதித்து வாழக்கூடியவர்கள் தன் உயிர்களையும் துச்சமாக மதித்து அவர்களுடைய குடும்பத்திற்காக இவ்வாறு தியாகம் செய்துதான் சம்பாதித்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் நீங்கள் நேரடியாக காணலாம். இது வந்து இதை விட அதிகமான அலைகள் வரும் காலங்களில் இறுக்கி போட்டு இந்த பெறக்கூடிய காலங்கள், அதனூடாக உயிர் சேதங்கள், சம்டைம் உட அந்த பொருட்கள் எல்லாம் சேதங்கள் அடையும். இதெல்லாம் தாண்டி தான் இந்த மீன்களை மீனவர்கள் பிடித்து இதனூடாக அவருடைய வாழ்க்கைகளையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் இந்த காட்சியை நீங்கள் பாருங்கள். இவங்க காட்சிகளை
வாட்ஸ்அப் தளத்தில் சகோதரர்கள் எப்படி பெருநாளை பிறகு நாங்கள் ரெண்டு மூணு நாள் லீவ் எடுத்து இன்றைக்கு வந்துக்கிறோம். வந்து நாங்கள் அவங்களோட வளமை தான் அந்த லைட்டை வச்சுட்டு மீன் எழுப்பாட்டி இன்றைக்கி இன்றைக்கு இழுத்து இன்றைக்கு ஒன்பது மணிக்காக முந்தைய நாங்கள் நிறைய எல்லாம் இழுத்துட்டோம். இன்றைக்கு மாஷால்லா நல்லா அது சாப்பிட்டது எங்களுக்கு. இப்போ நாங்கள் இதுக்கு போகிற இழுக்கிறதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஒரு தொழில் தான். நீங்களும் இன்ஷால்லா பாருங்க. நான் நான் இழுக்கிறத பார்த்துக்கோங்க. ஐஸ் கட்டி போல் பாறைக்குட்டி நல்லா டேஸ்டான மீன் தான். கிலோ நான் நினைக்கிறேன் டவுனில் உங்களுக்கு வந்து ஒரு எழுநூறுவா எண்ணூறுரூவா இன்றைக்கி ஆயிரம் ரூபா விற்பாங்க. எங்களுக்கு ஒரு அறுநூறுவா எழுநூறுவா அப்போ கணக்கு பார்ப்பாங்க. பாருங்க, ஒரு ஒரு டீப்பில் ஒன்று ரெண்டு மூணு நாலு மீன் இழுத்தி வர அரை கிலோ மீன் நாங்கள் இப்போ இழுத்திக்கிறோம். நாலு மீன் வந்து அரை கிலோ, அஞ்சு மீன் போட்டு அரை கிலோ வரும். ஆ இப்போ காட்டுவோம் இப்போ எப்படி ஆளாக ஓடி தெரியுது. மாஷா அல்லாஹ். இன்ஷா துவா செஞ்சுக்கோங்க. ஈழத்து மீனவன் தஸ்லீம். இன்னைக்கு நான் இந்த லைன் அடிக்க லைன் அடிக்கிறத பாருங்க. இந்த உசு உசுர குத்துறது இந்த போயெல்லாம் இது வந்து மீன் பிடிச்சா மீன் தாண்டு போகிற போயா. இதை உசுர விட்டு இந்த தூண்டல் அடிப்பாங்க. சரி, நிறைய நிறைய காட்டுங்க. இதுதான் நான் லைன் அடிச்சு போகிறோம். இப்போ விரிஞ்சி விரிஞ்சிட்டு ஃபுல்லாக நிறைய குத்துறது காட்டுங்க. வரும் அதான் அவர் அங்கிட்டு தண்ணியை போகிறதுங்க காட்டு. அது விசிக்கிறதை ஃபுல்லாக எடுங்க. நீங்கள் ஃபுல்லாக லைனை இப்படி எடுங்க நேரம் போயால.
அஸ்ஸலாமு அலைக்கும். Pottuvil Meenawan. இன்று நாங்கள் கடலுக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து ஒன்பது மணி பதினஞ்சு நிமிஷத்தில் நிலவு வந்ததால் எங்களுக்கு இறை மிகவும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அப்பையும் இந்த ஐஸ் கட்டி போர்டு வந்து ஒரு அறுபதும் பாருங்க. இந்த கனவாவை போதாததுக்காக நாங்கள் மிச்ச மீதி தூண்டலுக்கு அடிக்கிறதுக்கும் ட்ரை பண்ணி எப்படியோ இருபது முப்பது கனவாவும் ஷலா பிடிச்சோம். அந்த கனவா பிடிக்கிற காட்சியை வீடியோவாக எடுத்து பதிவு செய்யலாம் போய்த்து இன்ஷா அல்லாஹ் நான் அதை ஒரு த சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அதனை நாங்கள் எடுத்து இது வந்து கனவா மீன், சிங்களத்தால் தெல்லோன்னு சொல்லி சொல்லுவாங்க. பாருங்க, ஒரு வழி அழகா அழகாக ஓடி திரிறாங்க இல்லையா? இன்ஷா அல்லாஹ் நான் இது எப்படி பிடிக்கிறன்றதை நான் ஒரு இன்னொரு வீடியோவில் பதிவு செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.
ஈழத்து மீன் தஸ்லீம். இது இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலாம் நாலாம் மாதம் இருபத்தாறாம் தேதி ஓ வீட்டு பார்த்து போகும் தேதி. நாங்கள் மீனை
பாருங்க,
நாலாவது மீன் கலப்புறோம். இல்லை, நாங்கள் எண்பது தூண்டல் தாண்டி அடிச்சிருந்தோம். இன்னும் பெரிய மீன் மாதிரி தான் இருக்கு, பார்ப்போம். வீடியோ ஃபுல்லாக வெக் போகாமல் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் கூட பதிவு செய்யுங்க. எடுத்துருங்க. மீன் இப்போ விழுந்துருக்கே, கொஞ்சம் எங்களுக்கு லைட்டாக பண்ணி பிடிக்கலாம் இருக்கிறது. நீங்கள் சார் ஓ கிழவால் மாதிரி தானே இருக்கு, இல்லாட்டி பாறை. நாங்கள் இவ்வளோ தூரம் எப்படி வரேன்னு உங்களை யோசிப்பியல். நாங்கள் வந்து ஜிபிஎஸ் இந்த மார்க்கர் ஜெர்மன்னு இருக்கு எங்கள்கிட்ட. அது வந்து தொண்ணூற்றி ஆறாயிரம் பல விலைகளுக்கு இருக்கு. நாங்கள் எவ்வளோ தூரத்தில் இருக்கிறோம், எத்தனை கிலோமீட்டர் இருக்கிறோம் எல்லாம் காட்டும். அழகாக இந்த வீடியோ ஃபுல்லாக சிபிஎல் நினைக்கிறேன். எங்களோட கேமராமேன் எடுத்து பண்ணிருக்கார். மீன் மீனை காட்டுங்க, தண்ணிக்குள்ளே காட்டுங்க. என்ன வருது வருது வருங்க
அது கீழே வருது, போட்டு கீழே.
ஓட்டுக்கல பாறை தான். உங்களுக்கு நான் மேலுக்கு வச்சு மீனை பார்க்காம சொன்னேன், பாறை இல்லாட்டி பரவாயில்லன்னு சொல்லி. ஆனால் பாறை தான். என்ன வருது பாருங்க மீன். நமக்கு நெருப்பு கண்ணன் பாரு. இது பாறை. பார்த்து ரசிக்கு எல்லாமே துவா செய்யுங்க. மாஷா அல்லாஹ் பரக்கத். என்ன ஈழத்து மீனவன் தஸ்லீம் பாரு, மீன் ஒன்று விழுந்துருக்கி சிறப்படும். இன்றைக்கு எண்பது தூண்டில் தாடிச்ச மிற இல்லை, எண்பது தூண்டில் இல்லை, அதான் எங்கிட்ட தொழிலை தர அதுக்குள்ள ஈழத்து மீனவன் தஸ்லீம். இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் மீன் கிளப்பி அந்த மீன் எப்படி இப்போ நாங்கள் கண்டுபிடிக்கணும் பார்த்தா பாருங்க. நான் போயா தண்ணிக்குள்ள தாண்டி போகுது இந்த போயா. இதான எங்கள்ட அடையாளம். இப்போ இந்த மீன் விழுந்தோடனே போயா தான். இந்த போயாவை நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், இந்த சின்ன உழம்பி வச்சுக்கிறோம். அதால் மெதுவாக விடுங்க. என்ன பெரிய கொடி தாண்டி போகுது. ஓ இப்படி கொழி இப்படி பிடிச்சி பிடிச்சி காற்று வரத்துக்கு திரும்ப கொஞ்சம் வேறு திரும்ப மிஷின் என்ன பண்ணி திரும்ப பின்னுங்க. இது ரெண்டு இந்த அஞ்சு லைன் போகுது. இந்த லைன்லாம் மீன் கிடக்கு. நாங்கள் இப்படி பின்னால் மிஷினை வச்சு மீன் அழகாக எடுக்கணும். ஓ மீன் ஓ நீட்டாகும். மீன் பாருங்க. இது வந்து சவாரான்னு சொல்லுவோம். சவாரா மீன். கல் தோரா, கல் தோறு, கல் தோறு. ம் ஈழத்து மீனவன் தஸ்லீம் பாருங்க, இங்க குடாக்காளி இதான் வானமே அருகாமை பிரதேசத்தில் இருக்கிறது. நாங்கள் நேற்று நாலு மணிக்கு கடலுக்கு போனோம். போறக்கூடிய மீன் எங்களுக்கு தலப்பத்து, பாறை, சவரா, ஜூல், கல்மீன் எல்லாம் பட்டு கடல் காத்து. ஓகே.
අර දලපෙත් කීයද දාලා දෙන්නේ? අර සම්පූර්ණ එක ගන්න ඕනේ.
සම්පූර්ණ එක්දාස් තුන්සිය දාලා.
ඒ කිලෝ කීයක් ඇද්ද?
බලමු. படுதா?
படல்ல சும்மா சிரவு வாட்டிக்கு அதுக்கு பார்க்கணுமே. ஐம்பத்தி ரெண்டு கிலோ ஐம்பது.
பொத்துவில் மீனவன் வாட்ஸ்அப் தளத்தில் இணைந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொத்துவில் மீனவன் வாட்ஸ்அப் தளத்தில் ஊடாக மீன் பாபிக்கோ பெற்றுக்கொள்ள முடியும். ஐந்து பேர் சாப்பிடக்கூடிய மீன் பாபிக் ஒன்று, ஐந்து பராட்டா, சலட், தக்காளி சோஸ் பக்கெட்டோடு சேர்த்து இன்றைய விலை வந்து மூவாயிரம் ரூபாவாகும். விலைகள் கூடும் போதும் குறையும் போது விலைகள் குறைக்கப்படும், கூட்டப்படும். அதோடு சேர்ந்தவாறு உங்களுக்கு விரும்பிய கறிமீன் வகைகளும் பெற்றுக்கொள்ள முடியும். எமது பொத்துவில் மீனவன் வாட்ஸ்அப் தளத்தில் பதிவு செய்யப்படும் போது உடனுக்குடன் பிடிக்கப்படும் மீன்கள் உங்கள் விரும்பிய மீன்களை நீங்கள் சொல்லும்போது உடனடியாக அதனை எங்களூடாக பெற்றுக்கொள்ள முடியும். நியாயமானவும் புதிதாகவும் உடனுக்குடன் பிடிக்கப்படக்கூடிய மீனூடாகவே இந்த மீன் பாபிக் செய்யப்படுகின்றது. எனவே மீன் பாபிக் மற்றும் உங்களுக்கு கறிக்கான மீன்கள் தேவைப்படக்கூடியவர்கள் வாட்ஸ்அப் இலக்கம், அதாவது Pottuvil Meenawan Thasleem எனும் வாட்ஸ்அப் இலக்கம் சைஃபர் எழுபத்தி ஏழு இருநூற்றி நாலு ஒன்பதாயிரத்தி ரெண்டு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் அனுப்பவும்.